Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவும் வாழைப்பழமும் வச்சு நல்ல சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு இனிப்பு போலி எப்படி செய்கிறது நாங்கள் பார்க்க போகிறோம். மைதா சேர்க்காம சூப்பராக நல்ல சாஃப்டான போலி செய்ய முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட. இப்போ நம்ம இந்த போலி செய்கிறதுக்கு 2 பெரிய வாழைப்பழம் நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ இந்த பழத்தை வந்து ஒரு ஃபோக் ஸ்பூனால் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல பழத்தை மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம இப்போ ஒரு அகலமான தட்டு எடுத்துகிட்டு அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு எல்லோ கலருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதில் நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா வாழைப்பழம், அதிலிருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து மாவில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் போலி. இப்போ சேர்த்து நல்ல மாவோடு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அரை கப் தண்ணி தேவைப்படும் இதை பிசைகிறதுக்கு. இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இதில் இப்போது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வந்து சாஃப்டாக வர அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. ஒருவேளை ரொம்ப உங்களுக்கு மாவு கையில் ஒட்டுச்சுன்னா ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இது மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம வந்து அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழ விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நெய்யில் வந்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக இதை வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா கொதிக்க சூடு பண்ண சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 கப் ரவை எடுத்தோம் இல்லையா, அதுக்கு அரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கொதிக்கிற சுடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கலந்து விடும்போது சீக்கிரமாக அந்த ரவை நல்லா வெந்து வந்துடும். இப்போ கட்டிகள் சேராத மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இது கூட நம்ம இனிப்புக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம், நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட பயன்படுத்தலாம். வாழைப்பழத்தோட இனிப்பு தன்மையை பொறுத்து நீங்கள் வந்து சர்க்கரையோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் அளவான இனிப்பாக தான் இருக்கும். நல்ல உங்களுக்கு இனிப்பாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கூட ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா அந்த வாணலியில் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு கலந்துக்கணும். நல்ல ஒரு கெட்டியான பதம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இந்த மாதிரி செஞ்சு விட்டுருங்க. இது நல்லா ஆறட்டும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு தடவை இந்த மாதிரி கையால் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நான் வந்து எடுத்து அப்படியே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம மேல் மாவு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு ஒரு தடவை நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதை இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங் வந்து உருண்டை எந்த அளவு நம்ம உருட்டினமோ அதே அளவில் இந்த மாவையும் உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு ஆயில் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் பேப்பரோ இல்லை வாழை இலை ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி மேல் மாவை எடுத்து கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் உருண்டை எடுத்து வச்சு மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து தெரியாத மாதிரி நல்லா மூடி விட்டுருங்க. இது போல் மூடிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா அந்த இடத்த இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து போலி தட்டிக்கலாம். கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. இதை தட்டும்போது இப்போ இந்த மாதிரி நல்லா தின்னாக தட்டிக்கோங்க. எந்த அளவு உங்களால் நல்லா வந்து தின்னாக தட்ட முடியுதோ அந்த அளவுக்கு தின்னாக தட்டிக்கோங்க. அப்போ தான் போலி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தட்டியாச்சு. இது அப்படியே நீங்கள் இந்த கவர்லேருந்து கையில் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும், நம்ம கவரில் எண்ணெய் இருக்கிறதுனால. இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா தோசைக்கல் சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி கல்லில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உடனே வந்து திருப்பாதீங்க. ஒரு 30 செகண்ட் அப்படியே விட்டுட்டு ஒரு சைடு நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆனதும் திருப்பி போடுங்க. லைட்டாக மேலே நெய்யோ எண்ணெயோ போட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த மெத்தட் சொல்கிறேன். நீங்கள் வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பரோ இல்லை வாழை இலையோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மேல் மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு நம்ம பூரணம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் கையில் தட்டிட்டு உள்ளே வந்து அந்த உருண்டையை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துகிட்டு நல்லா கையில் அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி கையில் எண்ணெய் தொட்டுட்டு இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. ஒரு சின்ன ரவுண்டாக வர வரைக்கும் அழுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் கவரை மேலே வச்சு கையில் அப்படியே இந்த மாதிரி நீவி கொடுத்து நீங்கள் தேய்ச்சிங்கன்னா இது உங்களுக்கு நல்ல ஒரு தின்னான போலியாக வரும். இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த மெத்தோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு அதே மாதிரி மீடியம் ஹீட்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு கொஞ்சமாக நெய் தடவி நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மைதா மாவே சேர்க்காம ரொம்ப சூப்பராக நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த போலியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவில் நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த போலி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.